பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு தொடக்கம். கோவில் கருவறைக்குள் சமத்துவம் நிலவ வேண்டுமென முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்காக முருகனை திமுக கையில் எடுத்துள்ளதாக தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சாடல். புதுச்சேரியில் பி மற்றும் சி பிரிவு பணிகளுக்கான வயது வரம்பை மூன்று ஆண்டுகள் உயர்த்த நடுவண், மாநில அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். நேபாளத்தில் ஆற்றில் பேருந்து கவிழ்ந்ததில் நாற்பத்தி ஓரு இந்தியர்கள் பலி. உயிரிழந்தோரின் குடும்பத்துக்கு இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு என பிரதமர் மோடி அறிவிப்பு. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். நாகை மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்ததற்கு அன்புமணி கண்டனம். பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண நடுவண் அரசுக்கு வலியுறுத்தல். பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி என் எல் சி ஒப்பந்த ஊழியர்கள் நெய்வேலியில் ஆர்ப்பாட்டம். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே சாலையோரம் பழுதாகி நின்ற சரக்குந்து மீது மற்றொரு சரக்குந்து மோதியதில் ஒருவர் உயிரிழப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் திருவாலங்காட்டில் நிகழ்ந்த வெடியாலை விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு. படுகாயங்களுடன் மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதி. நெல்லை அருகே சாலையோர வேப்பமரத்தில் திடீரென வடிந்த பால். சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைத்து பக்தர்கள் வழிபாடு.